ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ புரட்டாசி மாதம் மகர ராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி அப்படின்றதெல்லாம் பார்த்து பல வருடங்கள் கட்டாயமாக இருக்கும். எவ்வளோ விஷயங்களில் ஒன்று நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க, இல்லை அங்கேருந்து விலகி இருப்பீங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள், கஷ்டங்கள் கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த சில வருடங்களாகவே இன்பம்னா என்னங்க அப்படின்னு கேட்குற மாதிரி, அது எங்கெங்கே கிடைக்கும், அது எவ்வளோங்க விலை, அது என் வாழ்க்கையில் பெருசாக கிடைச்சதே கிடையாதுங்க. சில சமயங்கள் கொஞ்சம் இன்பம் வந்தது, ஆனால் அதை காட்டிலும் துன்பம் பெருசாக இருக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் சிலர் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நியாயமாக இருப்பாங்க, உழைப்பை நம்புகிறவங்களா இருப்பாங்க. என்னுடைய உயர்வுக்கு என்னுடைய உழைப்பு தான் காரணம் நம்பி உழைக்கிறேங்க, ஆனால் பெரிய முன்னேற்றம் கிடையாது, தனம் குறைவு, குடும்ப ஒத்துழைப்பு இல்லை, நம்ம நல்லதையே சொன்னாலும் ஏற்றுக்க மாட்றாங்க, நம்ம பேச்சுக்கு யாரும் பெருசாக மதிக்கிறது கிடையாது, ஏமாற்றங்கள் இருக்குது, பெருசாக சுகம் கிடையாதுங்க, வாழ்க்கையில் ஒரு நிம்மதி சந்தோஷமே கிடையாது, நிம்மதியாக தூங்க முடியலை, ஏமாற்றங்கள் இருக்கும், லாபமேன்மை குறைவாக இருக்கும், ஒரு விதத்தில் கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு, உழைப்பு மட்டும்தாங்க. இந்த காலகட்டம் கடினமான உழைப்பு. நீங்கள் உழைக்காத சும்மாலாம் இருந்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே ஆயிரம் கவலைகள் இருக்கும். உங்களுடைய உழைப்பு யோசிக்கிற அளவுக்கு நேரம் இல்லாமல் நீங்கள் உழைக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். யோசனை, நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசில் யோசிக்காமல் உங்கள் வேலை வேலை, தொழில் தொழில், இதை சார்ந்து உங்களுடைய யோசனை மனசில் ஓடும்போது நல்லாயிருக்கும். சரி, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்றதை பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இயல்பாக எட்டாம் இடத்ததிபதி சூரியன், அவர் ஒன்பதாம் இடத்துல போயிட்டு அமர்றது. பொதுவாக அட்டமாதிபதி பாக்கியஸ்தானம் ஏறுறது. ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் அதிபதி வர்றதுனால அப்பா கூட வாக்குவாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில வம்பு வழக்குகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான சான்சஸ் கொஞ்சம் இருக்குது. அதே சமயத்தில் கோர்ட் கேஸு, ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி தொடர்பு கொள்றதுனால சிறிதளவு பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு கோளாறுகள் அப்படின்றது வரும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை அவருடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. புரியுதுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அங்கே வந்து அந்த சனி பார்வை இருக்கிறதுனால பிணி ஏற்படும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, மனக்கவலை, மனக்கசப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். தந்தைக்கு உங்களுக்கும் சிறிதளவு வாக்குவாதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தந்தை வர்க்கத்தோட பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லை தந்தை வயதில் உள்ள பெரிய நபர்கள், அவங்க உங்களுக்கு அறிமுகமான நபராக இருக்கலாம், உங்களுக்கு பழக்க வழக்கம், அவங்களோட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விதத்தில் வந்து கடன் படுறதுக்கான சான்சஸும் கொஞ்சம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்ததிபதி குரு, அதே சமயத்தில் மூன்றாம் இடத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறவர் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறது. அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான விருச்சக ராசிக்கும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னி ராசியிலும் விழுவது நீங்கள் எப்போயோ செஞ்ச ஒரு புண்ணியம்னு கூட சொல்லலாம். 1000 பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சி இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்றத தைரியத்தை இந்த குரு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதில் மாற்றே கிடையாது. சரிங்களா? எவ்வளோ தொல்லைகள் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பலத்தை கொடுக்கறதுனால இந்த புரட்டாசி மாதம் மகர ராசிக்கு சில கஷ்டங்கள் இருந்தாலும் பல மாற்றங்கள் அவர்களுக்கு ஏற்றத்தை தரும், மன நிறைவை தரும், எல்லாத்துலேயும் ஒரு தெளிவு கிடைக்குங்க. குழப்பத்திலிருந்து படிப்படியாக இனி நீங்கள் மீளுவீங்க. உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சியை நோக்கி இனி வரும் காலம் நிச்சயமாக இருக்கும். ஏழரை சனி உங்கள் ராசிநாதனே இருந்தாலும் நீதிமான்ங்க. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தால் அதுக்குரிய தண்டனை அது யார் எவருன்னெலாம் பார்க்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு டைப் தான். அதனால் வந்து உங்கள் ராசிக்கு ஏழரை சனி முடியும் போது கட்டாயமாக உங்கள் வாழ்வியலில் எவ்வளோ மாற்றங்களையும் எவ்வளோ ஏற்றத்தையும் சந்திப்பீங்க. உங்கள் குடும்பமே உங்களுக்கு பெரிய ஒத்துழைப்பு இப்போ கிடையாது. அதுதான் வந்து உண்மையும். அதனால் இயல்பாக உங்கள் ராசிக்கு இப்போ முழுமையாக அது விரையாதிபதி தான் குரு. அவர் பார்க்கறதுனால வீண் விரயங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும், சில கஷ்டங்களே இருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து அவர் உங்களுக்கு துணையாக பக்க பலமாக உங்களுக்கு சரியான ஒரு நபராக நிற்கிறது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பலம். அதனால் மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாதம் நிச்சயம் பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய வாழ்வியலில் அது ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சிலருடைய உண்மையான தோற்றத்தையும் உண்மையான முகத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வந்து நன்மை தான ஒழிய தீமை கிடையாது. ஒருத்தரை பற்றி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களோ அது கெடுதலோ தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஏன்னா கூட இருக்கிறவங்க எந்த மாதிரியான ஒரு குணாதிசயம்ன்றதை தெரியாமல் பயணிக்கிறது ரொம்ப ரொம்ப பயமான ஒரு விஷயம்தான். மகர ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் உங்களுக்கு பல வீடியோக்களை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.